Tamil cinema வரலாறுலயே போன வருஷம் தான் கொடூரமா போச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வருஷத்தோட செகண்ட் ஹாஃப்ல சில நல்ல படங்கள் வந்து காப்பாத்திருச்சு.
அப்பாடா.
ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் Tamil இண்டஸ்ட்ரியே அழிஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. பெரிய டைரக்டர்ல இருந்து சின்ன டைரக்டர்ஸ் வரைக்கும் ரணக்கொடூரமான படங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
டெஃபினட்டா கண்டிப்பா தியேட்டருக்குள்ள வரவங்க டிசப்பாயிண்ட் ஆகி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு போதும் போதுங்களுக்கு சாட்டிஸ்ஃபை தான்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
ஐயா டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு?
மணிரத்ன கமல் காம்போல வந்து பெருசா எதிர்பார்க்கப்பட்ட தக் லைஃபே படுத்துருச்சு. நடுவுல நீ யாரா கோமாளிங்கிற மாதிரி வனிதா டைரக்ஷன்ல ஒரு கோமாளி கூட்டத்தை வச்சு நம்ம Tamil இண்டஸ்ட்ரியை அதிர வச்சு நம்ம Tamil ஆடியன்ஸை எப்படி கதிகலங்க வச்சிருக்காங்கன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
வாங்க. டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போடாங்க போங்க.
சார்.
இல்ல மறுபடியும் யாரா? போடாங்க. நீங்க யாருங்க?
ஹலோ ஹலோ, ஏய் இங்க வாரியா, நானும் ரவுடியா.
ஏங்க உங்க கதையோட பேர் என்னங்க?
என்னோட கதை பேரா?
சுற்றி நின்ற ஊரே பார்க்க களம் காண்பான், புன்னகையில் சேனை வாழ ரணம் காண்பான்.
படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு குபீர் மொமெண்ட் ஆகி போச்சு.
என்ன தம்பி என்னாச்சு?
இந்த படத்தை நம்ம பார்த்தா எந்த அளவுக்கு மிரண்டு போயிருவோமோ அதை விட பத்து மடங்கு ரஜினியும் கமலும் பார்த்தாங்கன்னா நம்ம வடிவேலு அட்ரஸ் பார்த்து சாக்காகிற மாதிரி ஜர்க் ஆயிருவாங்க.
வந்து பாருப்பா அந்த கொடுமையான அணிவகுப்ப, வந்து பாரு, அங்க பாரியா.
அங்கெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்ல. நம்மள ஒரு நூறு பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க.
எது நம்மளையா?
அம்மா, இந்த சென்டையில.
நான் எப்படா உங்களோட சேர்ந்தேன்? நெக்ஸ்ட் இங்க
சாகிறதுக்கு முன்னாடி நீ மரண வாக்குமூலம் கொடுத்தா அதை வச்சு இதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் பிடிச்சிருவோம். என்னது மரண வாக்குமூலமா? அட பாவிங்களா, முடிவே கட்டிட்டீங்களா? இதுல சம்பந்தப்பட்ட நாய் பாரு ஜூஸ சப்பி சப்பி குடிக்குது.
நான் எழுதுன அந்த கதையை யாராச்சும் ஒரு இழிச்சவான்ட்ட சொல்லணும்னு நாயா அலைகிறேன், ஒரு வயச்சுக்க மாட்டேன்.
நான் இருக்கிறேங்க.
நீங்களா?
எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து கதை கேட்கறதுன்னா உசுறு.
ஒரு ஊர்ல
இந்த ஒன்றரை நாள் கதை பேங்காக்ல நடக்குதாமா.
என்னங்க வாயில ஈ பூந்துருச்சுங்க.
ஓபன் பண்ண உடனே கண்ணே கருகிற மாதிரி ஒரு கன்றாவியான காட்சி. நம்ம யங் கப்பலான ராபர்ட் ஐயாவும் வனிதா அம்மாவும் பாக்குறவங்களுக்கு தர்ம சங்கடம் ஆகுற மாதிரியான அந்த ஒரு பொசிஷன்ல படுத்து எந்திரிக்கிறாங்க.
கேட்டதுக்கு அப்படி அலறியே, பாத்துருந்தா என்ன ஆயிருப்ப நீ?
மூடு.
அதத்தான் அவன் செய்யலையே.
என்ன கன்றாவி மாது.
உங்க மனசோ அளவாயிரம் வயசு, கண்டது கழுதியில பார்த்து கண்ணுல கெடுத்துக்கிறாங்க, அந்த பக்கமா போங்க.
பேங்காக்ல ஷூட்டிங்க்கு வீடு எதுவும் வாடகைக்கு கிடைக்கல போல. படம் ஃபுல்லா இந்த ரெசார்ட்ல தான் தங்கி இருப்பாங்க. இது வீடுன்னு நம்ம நினைச்சுக்கணும்.
ஓ அப்படியா?
கதைப்படி வனிதாவுக்கு நாற்பதாவது பர்த்டே வாமா.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நாற்பதாவது பர்த்டேன்னு கேட்கணும்னு நமக்கு தோணும், ஆனா கேட்க முடியாது.
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
படத்துல கேவலமான விஷயங்கள் பலது இருக்கும். ஆனா ஹைலைட்டு ராபர்ட்டும் வனிதாவும் எப்படி மீட் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்கன்னு ஒரு பிளாஷ்பேக் சொல்லுவாங்க. அதுதான் தரமான சம்பவம்.
எப்படி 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 எப்படி
அந்த பிளாஷ்பேக் துபாயில நடக்குது.
எதுக்கு
எதுக்குன்னு வனிதாவுக்கே தெரியாது.
ஏன் உனக்கு இந்த வேலை?
அப்போ ராபர்ட்டும் வனிதாவும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு யாருன்னே தெரியாது. ஒரு நாள் வனிதா வீட்டுல வனிதாவும் வனிதாவோட இளமை ததும்பக்கூடிய மாமா பையன் கணேஷும் இருக்காங்க.
No problem.
அப்போ தடாலடியா ராபர்ட்டும் அவரோட ஆளும் வீட்டுக்குள்ள வந்து ஏதோ ஏதோ வளர்றாங்க. அதுக்கு வனிதா எக்ஸ்கியூஸ் மீன்னு கேட்க இவருக்கு புரியாம என்ன பண்றாருன்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
Excuse me.
What is excuse me sir?
முத்தம் கேக்குறாங்க.
இறுக்கி அடிச்சு ஒரு உம்மா.
அப்புறம் தெலுங்குல பேசுறாங்க வனிதா, அதுக்கும் ஒண்ணு பண்ணுவாரு.
சொல்றேன். நீக்கே ஹக்கு ஹக்கு.
கட்டி பிடிக்க சொல்றாங்க.
கமல் படம் பார்த்திருக்கேன்.
என்னடா நடக்குது இங்க?
Press. I will call the press. I will make sure the press covers this
ம்.
டேய், என்ன கொடுமைடா இது?
உன் அக்கா தங்கச்சியை வச்சு இந்த மாதிரி எவனாவது பொண்ணு அப்ப தெரியும்டா வலி.
டென்ஷன் ஆகி அந்த எஃப் வேர்டை சொல்லி கத்துவாங்க வனிதா. அதுக்கு நம்ம ராபர்ட் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அவங்க சொன்னதை பண்றாரு.
ஓகே. ஐயோ.
சோலி முடிச்சு.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
என்னடா நடக்குது இங்க? யாருன்னே தெரியாதவன் ஒருத்தன் வர்றான், வயசானவங்கன்னு கூட பார்க்காம எல்லாத்தையும் பண்றான்னு பார்த்தா அப்போதான் சொல்றான் வானமே இடிஞ்சு விழுகிற மாதிரி ஒரு மேட்ரு.
மொத்தம் நாலு மாசம் உன்னை ஃபாலோ பண்ணிருக்கேன். அங்க இருந்து காலேஜுக்கு எட்டு மணிக்கு போவீங்க, உள்ள பேருக்குன்னு போயிட்டு கடமைக்கு அட்டண்டன்ஸ் எல்லாம் போட்டுட்டு
Here I come. Oh, here I come. Oh.
அங்க இருந்து காலேஜுக்கு எட்டு மணிக்கு போவீங்க.
இந்த பிளாஷ்பேக்ல வனிதா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆமா.
இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ.
எவனோ ரோட்ல போறவன் வந்து ரேப் பண்றான், ஏன்னு கேட்டா ஒரு மொக்க காரணத்தை சொல்றான்.
ஏன்னா நீ பொண்டாட்டி.
பொண்டாட்டியா? எப்படி?
கல்யாணம் பண்ணி கசமச பண்ணாத பொண்டாட்டி கிடையாது, கசமச பண்ணிட்டு கல்யாணம் பண்ணாலும் பொண்டாட்டி தான்.
ரேப் பண்ணிட்டு எவனாவது இப்படி சொன்னா எந்த பொண்ணா இருந்தாலும் செருப்பு கழட்டி அடிச்சிருப்பா. ஆனா இது வனிதா டைரக்ஷன் தானே, இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
மாங்கல்ய தந்து நானே மாப்பிளைய வந்து நானே மனம் முடிப்பேன் உன்னை மனம் முடிப்பேன் கணவன வந்து.
அடுத்து என்ன எளவு அந்த ஃபர்ஸ்ட் நைட்டு தான். ராபர்ட் ஐயா ஃபுல் வெறியில தான் இருக்காரு. ஆனா இந்த அம்மா ஒத்துக்க மாட்டேங்குது.
டைம் ஆயிடுச்சா? தூங்கலாம் அருண்.
நைட்டு குடிச்சிருப்பிய? தூங்கிட்டேன்.
வயசான ஆளு மச்சான், பாவம் தூங்கி.
இவ்வளவு வயசானா தூக்கம் தான் வரும், வேற என்ன வரும்? ஏன் ஃபர்ஸ்ட் நைட் வேண்டான்னு கேட்டதுக்கு மனசாட்சியே இல்லாம ஒரு பதில் சொல்லிடுவாங்க இந்த பாட்டிமா.
I am so young right? நமக்கு என்ன ஏஜ் ஆச்சு இப்போ?
ஏன்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
இந்த இளமையான பருவத்துல குழந்தை வேண்டான்னு வனிதா முடிவு பண்ணதால பத்து வருஷமா குழந்தையே பெத்துக்கலையாமா. இப்போ பிரசன்ட்ல ராபர்ட்டால சுத்தமா முடியாதுன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது குழந்தை வேணும்னு அவரை டார்ச்சர் பண்றதுதான் மீதி கதையே.
எது? எனக்கு ஒரு குழந்தை வேணும் அருண்.
நானும் சீரியஸா சொல்றேன், எனக்கு குழந்தை வேணாம்.
சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
ஏண்டி அதையெல்லாம் கூட்டு வந்து இங்க போடுற?
பின்ன ஃபியூஸ் போன பல்பை எங்க போட சொல்ற?
ஆக்சுவலி வனிதாவுக்கும் குழந்தை வேண்டாங்கிற மைண்ட் செட் தான் இருந்துச்சு. எப்படி தெரியுமா திடீர்னு குழந்தை பெத்துக்க தோணுச்சு?
சொல்லுங்க தயவு பண்ணி. அப்பா அப்பா சொல்லுப்பா.
இந்த படத்துல ஷக்கீலா தான் வனிதாவோட அம்மா.
விளங்கும்டா நாரப்பயல.
பர்த்டே அதுவுமே இப்படி ஒரு குரூப் ஆஃப் பார்ட்டிஸ் ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் போட்டு வனிதா மண்டைய கழுவி ராபர்ட் வாழ்க்கையில சூனியத்தை வச்சு விட்டுறாங்க.
ஏண்டா நல்ல நாள் அதுமா அந்த கிளப்பாடுகள்லாம் ஒன்னா கூடி இருக்குதுங்க.
மாமா இவ்வளவு ஒன்னா சேர்ந்தாலே ஆபத்து, குடும்பத்தை கெடுத்து விடுவாளுங்க.
வா என்னை கூட கூடாது.
நடிக்கவே சுத்தமா வராதவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்ச ஒரு படம் இது. தலைவருக்கு சொன்ன டைலாக சக்கீலாக்கு போட்டதுக்கு எப்படி வெக்கப்படுற மாதிரி நடிக்கிறாங்கன்னு பாருங்க.
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும்.
போங்க பாமா, నాకు வெக்கமா இருக்கு.
ஆமா தானே, ஆமா தானே, ஆமா தானே.
என்ன ஆச்சு? பண்ணிட்டியடா.
மண்டைய கழுவுறதுனாலும் ஒரு லாஜிக் வேண்டாமா?
நீ இருக்க அழகுக்கும் அருண் இருக்க அழகுக்கும் ஒரு அழகான குழந்தை பிறந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
அங்க பாருங்க, தங்கச்சி மாப்பிள்ள பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
என் ஃப்ரெண்டு டாக்டர் சோபனான்னு இருக்கா, நம்ம நாளைக்கே போய் பார்க்கலாம்.
அந்த டாக்டர் சோபனா யாரு தெரியுமா?
எவ்வளோ பேர் நோட் பண்ணாங்கன்னு தெரியல. அதாவது அந்த சாங்க்கு முன்னாடி வந்து தன் தனனனன அந்த மியூசிக் வந்து இன்னமும் அதே மோகம் அப்படின்றது வந்து நிறைய பேர் நோட் பண்ணாங்களான்னு தெரியல. அந்த வார்த்தைகள் சொல்றேன், அது வந்து somewhere we could connect with Lokesh sir. ஏன்னா இன்னும் அந்த மோகம் இருக்குல்ல லோகேஷ் சார் அண்ட் கமல் சாரா
அது இருக்கு. பட் ஆனா நீங்க சொன்ன அந்த வேர்டு வந்து அது ஆக்சுவலி ஜிப்ரிஷ். அது
இந்த டாக்டர் கசமுசா பண்ண சொல்லி அனுப்புது. அப்ப நம்ம ராபர்ட்டை வலுக்கட்டாயமா சம்பவம் பண்றாங்கப்பா.
நீ அன்னைக்கு சொல்லி கொடுத்தியே அம்மா அப்பா விளையாட்டு, அது விளையாட போலாம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா.
அது அடிக்கடி விளையாடக்கூடாது, உடம்பு கெட்டு போகும்.
சம்பவம் பண்ணதும் இல்லாம தின தினம் ராபர்ட்டுக்கு ஆபரேஷன் தான். நமக்கே பார்த்தா பாவமா இருக்கும்.
கையெடு. காலையில இருந்து எத்தனை தடவை குளிக்கிறது? மனுஷன் நினைச்ச மாதிரி.
அப்பவும் பிரெக்னென்ட் ஆகல.
மறுபடியும் ஃபீலா?
சோ நம்ம டாக்டர் ஐவிஎஃப் பண்ணலாம்னு சொல்றாங்க. அதாவது ஸ்பெர்மை எடுத்து உள்ள இன்ஜெக்ட் பண்ற ஒரு வைத்தியம்.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
இப்போ ராபர்ட்டோட ஸ்பெர்ம் வேணும்.
அதுக்கு
ஓபன் the door.
போடா.
அதுக்கு நம்ம ஆர்த்தி மூணு ஐடியா கொடுக்குறாங்க.
சபாஸ் சபாஸ்.
படத்துலயே இந்த மூணு சீன் தான் குபீர் மொமெண்ட்.
அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
ஃபர்ஸ்ட் சீன் வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ட்ரை பண்றதுன்னா வீட்ல ட்ரை பண்ணணும்.
ஒரு ஷாட் பண்ணிருக்கான் பாருங்க, அடேங்கப்பா.
என்ன அருண், ஒரே தூசியா இருக்கு?
தட்டி விடுமா.
சில நேரத்துல கண்ணை இருட்டிக்கிட்டே வருது மாப்பிள்ள. அந்த அளவுக்கு கச்ச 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 கச்சன்னு அதச்சு விட்டா.
ஆனா என்ன பண்ணியும் ஒர்க் அவுட் ஆகாது. சோ ரெண்டாவது பிளானுக்கு போறாங்க. இதுதான் இருக்கிறதுலயே மட்டமான கேவலமான பிளான். ஒரு ஆம்பளை கிட்ட இருந்து எதை வேணும்னாலும் திருடலாம், இப்படியெல்லாம் பண்ணவே கூடாதுப்பா.
அட பாவிகளா, என்னடா நடக்குதுங்க? டேய் டேய் டேய், யாரா நீ? டேய் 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 டேய்.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? ஸ்டோரேஜா?
அட பாவிகளா, ஐயோ. அடே
என்னடா இவ்வளோ கேவலமான ஐடியாவை ஆத்தி கொடுத்துட்டாங்கன்னு மட்டமா நினைச்சீங்கன்னா, இப்படி ஒரு கான்செப்டை யோசிச்ச டைரக்டரே வனிதா தான்.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிட்டு.
மூணாவது பிளானுக்கு ரெண்டு பேரும் கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு சில ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
நச்சுன்னு நாலு ரிச் கேர்ள்ஸ் நறுக்குன்னு வந்து இறங்கிடுவாங்க.
இந்த லேடி கட்டப்ல எங்கேயோ போயிட்டீங்க. அப்படியா? ஆமாண்ணே.
காமெடி.
அப்படி என்னடா வாங்கிட்டு வர்றாங்கன்னு ஓவரா சஸ்பென்ஸ் வைக்கிறாங்களேன்னு பார்த்தா ஒரு zero budget fifty shades of கிரேவியே பண்ணிடுவாங்க.
இன்று நானும் என் உடன்பிறப்பும் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்றால் இந்த உடையை அணிய வேண்டும் என்று கட்டாயம்.
The next day.
இதுக்கு எதுக்கு இதெல்லாம் தானா வரணியா?
யோ, தானா எல்லாத்துக்கும் வந்திருந்தா நாடு எப்பவே முன்னேறி இருக்குமே.
இதெல்லாம் தேவையில்லாத மேட்டர். வழக்கம் போல கல்ச்சர் இல்லாம பேச ஆரம்பிச்சிட்டேன்.
இப்படி ஒரு காட்சியை பாப்பீங்கன்னு கடுகளவு கூட யோசிச்சிருக்க மாட்டீங்கல்ல. ஆனா இந்த மூணாவது பிளானும் ஃபெயிலியர் ஆகுது.
இங்க இழுக்குது, இங்க இழுக்குது, இங்க புடி, இங்க புடி, இங்க புடி, டைட் அப்படி.
எப்படியா?
முட்டி செத்தப்புறம் எதுக்கு இந்த விபரீத விளையாட்டு? எல்லா பிளானும் புஷ் ஆனதால கடைசியா ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுக்கிறாங்க.
இந்த ஆம்பளைங்களே தனக்கு கிடைக்காதது வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறவனுங்க.
அவனுங்களுக்கு ஜெலஸ் ஜாஸ்தி.
பொறாமப்பட வைக்கிறதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு. நம்ம வனிதா என்ன பண்றாங்கன்னா ஒரு மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வேற தொழிலுக்கு கிளம்பி போய் பேங்காக் தெருவுல நின்றுவாங்க.
ஆனா இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
இந்த பொறாம பிளான் ஒர்க் அவுட் ஆகி ராபர்ட் வனிதாவை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் ஒரு கோமாளி கூத்து நடத்துறாரு.
போத்த கண்ணு என் அழகனே, நீ வா நீ வா நீ வா ஏண்டா போத்த கண்ணு என் அழகனே.
என்ன இதெல்லாம்?
ஒன்றா ரெண்டாசைகள்.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
இந்த கோமாளி கூத்துனால வனிதா செம்ம ஹாப்பி. அப்போ இந்த படத்தோட மெயின் வில்லனான கணேஷ் உள்ள பூந்து குட்டையை குழப்புறாரு.
நாளைக்கு ஆறு மணிக்கு anatomy craniotomy, sorry madam, craniotomy vasectomy and Ashtami குடும்ப கட்டுப்பாடு புக் பண்ணிருக்காங்க, வந்துட சொல்லுங்க. Thank you aunty.
எதுக்கு இவன் இப்ப லூஸ் மாதிரி உளறான்?
அப்போ காண்டான வனிதா இந்த பிரச்சனையை பஞ்சாயத்து பண்ண செஃப் தாமு கிட்ட கூட்டிட்டு போறாங்க.
ஓ, பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
வெளியே நல்லா இருந்த மனுஷனை கூட்டிட்டு வந்து நடிக்க விட்டு காமெடி ஆக்கிட்டாங்க.
ஏய், what's life? Life is like a biryani யார். இவ பிரியாணி பண்ணும்போது பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிறோம். அது
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
இந்த பஞ்சாயத்தோட முடிவுல உத்தமர் ராபர்ட் சில பொன்னான வார்த்தைகளை சொல்ல வனிதா கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறாங்க.
வித்யா, உனக்கு நான் வேணா இப்பயே கூட வா, உனக்கு குழந்தை வேணா எவ்வளவு போய் வெத்துக்குடி.
சூப்பர்.
அப்போ வனிதாவை காணோம்னு ராபர்ட் தேட ஒரு குட்டி பிளாஷ்பேக்.
அப்ப சொல்லி தொலை.
வனிதா வழுக்கி விழுந்து அடிபட்டதுல அவங்க யூட்ரஸ் பாதிக்கப்பட்டுச்சான். இனி குழந்தை பெத்துக்கிட்டா அவங்க உயிருக்கே டேஞ்சராமா. அதனாலதான் இப்போ இவர் குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காராமா.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இத பேசாம வனிதா கிட்டயே சொல்லியிருக்கலாம். இத சொன்னா அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும்னு அவங்க மனசு புண்படாத மாதிரி வேற யாரு கூடயாவது குழந்தை பெத்துக்கோன்னு சொல்லியிருக்காரு ராபர்ட்.
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
என்ன அருமையான ஒரு கேரக்டர் ஆர்க். சும்மாவே இந்த ராபர்ட் பண்றது எல்லாமே கிறுக்குத்தனமா தான் இருக்கும். இப்போ வனிதா விட்டு போனதால சோகமா இருக்க மாதிரி ஒரு பாட்டு வேற.
உன்னை காண துடிக்கிறேன், உன் கண்ணை காண தவிக்கிறேன்.
இப்படியே பேசிக்கிட்டா வெட்டு குத்துற முடியும். மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ சப்ப.
ஆனா இந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னா, இந்த விஷயம் ராபர்ட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு இந்தியா வந்துடுறாங்க தெலுங்கு பிக் பாஸ் ஷக்கீலாவும் Tamil பிக் பாஸ் வனிதாவும். இந்தியால ஸ்ரீமன், பவர் ஸ்டார் இந்த மாதிரி அற்புதமான சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க.
நீ சொல்ற இடத்துக்கு நான் கொண்டு வந்து விட்டுறேன், நீ பிக்கப் பண்ணிக்கோ.
நான் பிக்கப் பண்ணிக்கிட்டேன்.
ஏன்டா டேய் போங்கடா அங்க குட்டியலா வந்துட்டு கடுப்பேத்துறாங்க.
மும்தாஜ் மாதிரி சிறப்பான வேலைக்காரங்களும் இருக்காங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்
குமே கொஞ்சம் தொடச்சு
மலையாள
ஓ தரையா
நல்லா குனிஞ்சு தொட.
கதை அடுத்த கட்ட கோமாளித்தனத்துக்கு நகருது. இந்தியால காமனா நடக்கக்கூடிய முட்டாள்தனம் நடக்குது. ஒரு முட்டாள் ஜோசியக்காரன் வந்து குழந்தை பிறக்குதுன்னா தாய் இல்லைன்னா குழந்தை ஏதாவது ஒண்ணுதான் உயிரோட இருக்கும், ரெண்டு பேரும் உயிரோட இருக்கணும்னா கன்ஃபார்மா ஒரு பூஜையை போட்டே ஆகணும் அப்படிங்கிறான்.
வேற லெவல்.
அப்போ ஒரு சாங் வரும் பாருங்க, வனிதா பர்ஃபார்மன்ஸ் பிரிச்சிருப்பாங்க. பிரெக்னண்டா இருக்க மாதிரி வயிறு செட்டப் பண்றதுக்கு மார்க்கெட்ல எவ்வளவோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இப்படி ஒரு பிரெக்னன்ட் வயிறு எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? பாட்டு முடிஞ்ச கையோட ராபர்ட்டுக்கு ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸ் தட்டி விட்டாச்சு.
அப்படி போடுற மாப்பிளை அடிச்சாண்டா.
இந்த பேக்கு வனிதா இந்தியா போனதே தெரியாம ஆள் இல்லாத வீட்டுல போய் கத்திக்கிட்டு இருப்பான்.
ஏய் வித்யா, வித்யா, அடே டைவர்ஸ் கேக்குற டைவர்ஸ். வித்யா திறக்க போறியா இல்லையா கதவை நீ?
ஆஹா, வீட்டை பூட்டி இருக்காயல. பூட்டின வீட்டுலதான் இவ்வளவு நேரம் சவுண்ட கொடுத்தோமா?
குடுத்த குடுவுல வீட்டை பூட்டிட்டு போயிட்டானா? பெருசு.
இந்த பக்கம் இந்தியால தடபுடலா அக்னி குண்டத்தை போட்டு பூஜையை பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க.
ஓம் கிரீம் பச்சக் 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 ஜெய் ஜம்புலிங்கம்.
என்னடா இதெல்லாம்? என்ன
என்ன ஆண்டவரே, அவன் எதுக்கும் போஸ்டர் அடிச்சு பிரமாதம் கொண்டாடுறாங்க. உங்க சாதனை ஊருக்கெல்லாம் தெரிய வேணாமா?
சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி ராபர்ட் தடாலடியா நுழைஞ்சு என்னென்னமோ உளறி பாப்பாரு, புலம்பி பாப்பாரு. ஆனா ஒண்ணுமே வேலைக்காகாது.
நிறுத்துடா நிறுத்துடா, இந்த குழந்தைக்கு நான் அப்ப
என்னது? இந்த குழந்தைக்கு நீ அப்பனா?
அடச்சே, நீ என்ன சந்தோஷமா குடும்பம் நடத்துன? நாங்க தான் ஊருக்குள்ள வந்த உடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
அப்போ நம்ம ஸ்ரீமன் ஒரு பினிஷ கொடுப்பாரு பாருங்க, ட்விஸ்டாமா.
இந்த உண்மைய உன் வாயில இருந்து வர வைக்கணுங்கிறதுக்காக தான்டா எட்டு மாசம் புள்ள தாச்சின்னு கூட பார்க்காம அங்கே நீங்க வர வச்சது.
இந்த ஹெவி ட்விஸ்ட்ல வனிதாக்கு கதி கலங்கி பிரசவ வலியே வந்துருச்சு. அவங்கள அட்மிட் பண்ணிட்டு எல்லாரும் கதறிக்கிட்டு இருப்பாங்க. குழந்தையும் டெட்டு வனிதாவும் டெட்டுன்னு டாக்டர் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க.
என்னடா சொல்றீங்க? ஐயோ,
குழந்தைய ராபர்ட் கையில குடுக்கறாங்க. அப்போ ஷகீலா சம்பந்தமே இல்லாம கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாம ஒரு விஷயத்த பண்ண சொல்றாங்க.
இல்ல புரியல.
எதுக்கு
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 அதெல்லாம் இப்ப பேசுறது நேரம் இல்ல சார். It's very complicated.
இந்த முட்டாள்தனத்தை பண்ணதுல ஒரு அற்புதம் நடக்குது.
One second later.
இப்பதான் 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 இப்பதான்.
இந்த மொக்க கதையில பிறந்த பையனுக்கு இந்த படத்தோட பேர் எப்படி மொக்கையா இருக்குமோ அதே மாதிரி ஒரு மொக்க பேரை வச்சு கியூட்டா இந்த காவியத்துக்கு என் கார்டு போடுறாங்க.
குழந்தைக்கு என்ன பேர் வச்சோம் தெரியுமா? சமாதானம்.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
இந்த படத்துக்கு போட்டியா ஹெச் ராஜா ஐயா களத்துல இறங்கி இருக்காரு. அடுத்த காவியத்தை என்ஜாய் பண்ண ரெடி ஆயிக்கோங்க.